ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் நண்பர்களே, என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி காலை வணக்கம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என்ன? எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாகர் பஞ்சமினால் மஞ்சள் இலையில் கொழுக்கட்டை பண்ணுறோம். இன்றைக்கி எல்லோரும் கோயிலுக்கு போயிருந்தீங்களா? கோயிலுக்கு போங்க. இன்றைக்கி வீடியோ என்னென்னா, இன்றைக்கி நாகதோசை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அதனால் இன்றைக்கி கருட பஞ்சமி, வருஷத்துக்கு ஒரு நாள் வர்ற கருட பஞ்சமி. அதனால் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இப்போ நாகதோசை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, தொழில் சரியில்லை அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்கள்ல, நான் சொல்கிறத வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாகதோஷம் கம்மியாகும். நீங்கள் தொல்ற தொழில் எல்லாமேவும் நல்லா நடக்கும். கல்யாணம் ஆன ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இதை கண்டினியூவாக செய்யுங்க. என்ன செய்யணுன்னா, இன்றைக்கிருந்து நினச்சிக்கோங்க, போய் பால் இல்லாட்டி தம்பிலா பூஜை கொடுத்துட்டு வாங்க. ஒரு ச ஒரு அரை லிட்டர் பாலை கொடுத்துட்டு ஒரு இளநி வாங்கி கொடுத்துட்டு புத்துக்கு போய் பால் ஊற்றுறதுனா ஊற்றிட்டு வாங்க. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது காரியம், சிவன் கோயிலுக்கு போய் ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அஞ்சு சுற்று சுற்றிட்டு அவங்களுக்கு காலுக்கு விழுந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நாகக்கட்டை இருந்தால் நாகக்கட்டைக்கு வரலாம், இல்லாட்டி புத்துக்கு போய் பால் ஊற்றிட்டு வரலாம். நாகக்கட்டை இருக்கிறவங்க பூஜை பண்ணுனா தம்பிலா பூஜை பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு வருஷம் நீங்கள் விடாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாகதோஷம் கம்மியாயிரும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆகும். பிஸ்னஸ்ஸு சரியில்லைன்னு சொல்கிறீங்களா, கண்டிப்பாக பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சது ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவபூர்வமாக செஞ்சது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் இன்றைக்கி மஞ்சளையில் தான், இன்றைக்கி நாகப்பஞ்சமினாலும் மஞ்சளையில் தான் கொழுக்கட்டை வேக வச்சு சாப்பிடுவாங்க. அன்னைக்கு இங்கே இந்த வெள்ளைப்பூடு இந்த மாதிரி பொருளெல்லாம் வீட்டில் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது காரம் நாகத்துக்கு வந்து ஆகாதுன்னு சொல்லி. அதனால் நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. நாக இலையில் மஞ்சள் இலையில் நம்ம செஞ்சு அந்த கொழுக்கட்டையை சாப்பிட்டோம்னா அந்த இலை மஞ்சள் வாடை அடிக்கும். நம்ம உடம்பை சுத்தம் பண்ணும்னு சொல்லுவாங்க. நம்ம ரத்தத்தை சுத்தம் பண்ணும், க்ளீர் ஆகும், ரத்தம் வந்து ப்யூர் ஆகும்னு சொல்லுவாங்க. மஞ்சப்பொடி தான் அந்த சாமிக்கெல்லாம் மஞ்சப்பொடி தான் போடுவாங்க. எங்கே கொண்டு போய் புத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் பொடி நிறையா கொண்டு போய் போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த மஞ்சளில் தான் அதை உடம்பை வந்து க்ளீன் பண்ணும், நல்லா சுத்தம் பண்ணும் மஞ்சளில் தான். அதனால தான் மஞ்சள் பொடியை கொண்டு போய் நம்ம புத்தில் போடுறது. அப்புறம் மஞ்சள் பொடி எதுக்கு போடுறோம் நம்ம புத்தில் போய்? இதுக்கு தான் போடுறது. அதை நிறையா பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கோங்க. அதனால இன்றைக்கி இங்கே கருட நாக பஞ்சமி அன்னைக்கு இன்றைக்கி மஞ்சள் இலை கிடச்சா கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடுங்க. அது வேகம்புத்துலேயே ரொம்ப கம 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 கமன்னு வாசனையாக இருக்கும். எப்படி நம்ம விநாயகர் கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை செய்கிறோம், அது மாதிரி தான் நீங்கள் அந்த இலையில வச்சு செய்யணும். அவ்வளோதான்.
நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஒரு தடவை செஞ்சுட்டா நீங்கள் விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக அதை திரும்பி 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 செய்வீங்க. இதுக்கான வீடியோ நான் முதல்ல போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா போய் சர்ச் பண்ணி பாருங்கள். Kalaivani Urwa twenty three twenty two இந்த மஞ்சளையில் செய்கிற கொலக்கட்டை நான் கண்டிப்பாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அதில் ஒருத்தர் நாகதோஷம், ராகு கேது இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க கோயிலுக்கு போவாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சாயங்காலம் வரைய போகலாம், போய் நீங்கள் பூஜை பண்ணிட்டு வரலாம். அதுக்கு ஒரு தொட்டை பால் கொண்டு போய் வச்சுட்டு வரலாம். இந்த நாக கட்டை இருக்கிற இடத்துல ஒரு இளநீ வைங்க, ஒரு பால் கொடுங்க, தம்பில்லா பூஜைன்னு செய்யுங்க. ஏன்னா அது வளர்பறை பஞ்சமியில் தான் மாதம் மாதம் போய் செய்யணும். மாதத்துக்கு ரெண்டு பஞ்சமி வரும். அதில் வளர்பரி ப பஞ்சமி, தேய்வர பஞ்சமின்னு. வளர்பற பஞ்சமியில் போய் நாகதோஷம் இருக்கிறவங்க பண்ணுங்கள். இன்னைக்கு இருந்து ஆரம்பிங்க. இல்லை முடியலை, இன்னைக்கு முடியலைன்னா அடுத்த மாதத்துலேருந்து வளர் பஞ்ச வளர்பிற பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் போய் செஞ்சுட்டு வரலாம். கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு அதே மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக நாகதோஷம் போயிடும். இதுக்காண்டி நீங்கள் ஆயிரக்கணக்கில் செலவழித்து பரிகாரமெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணாலும் கண்டிப்பாக போகாது. இந்த ஒன்றுக்கு தான் போகும். ஏன்னா எனக்கு சொல்லி நான் செஞ்சது இருந்தது. நீங்கள் போய் செய்யுங்க, கண்டிப்பாக போங்க. இன்றைக்கி எல்லாருமே போங்க, இன்றைக்கி எல்லாருமே போங்க, நல்லது. இன்றைக்கி கருட நாக பஞ்சமின்னா கருடனும் கருடத்துக்கும் நாகத்துக்கும் ஆகாது இல்லையா? அது ஒன்றா இருக்கிற நாள் இன்றைக்கி. கருடமும் நாகமும் ஒன்றா இருக்கிற நாள். அதனால தான் கருட பஞ்சமின்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கி ரொம்ப விசேஷமானது. எந்த இங்கெல்லாம் எந்த கோயிலை பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும். பூரா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. தம்பிலா பூஜை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. பூஜை இன்றைக்கி பகலெல்லாம் நடக்கும். இங்கே நாகக்கட்டைக்கெல்லாம் கல் வச்சுருப்பாங்கல்ல, நாகக்கல், அதுதான் நாகக்கட்டைன்னு சொல்லுவாங்க. இங்கே எல்லாரும் இன்றைக்கி சாயங்காலம் வரையும் பாலும் இளநியும் ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இளநீ ஊற்றுறாங்கன்னா, இந்த நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த உக்ரமாக இருக்குமா, நாக கோபத்தில் இருக்கும்ல நம்ம மேலே நாகதோஷம் இருக்கிறது, அது வந்து கம்மியாகிறதுக்கு தான் அந்த இளநியை ஊற்றுறது. இளநியை ஊற்றுனா கோபம் குறையும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இளநியை கொண்டு போய் கொடுப்பாங்க. காலையில் எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டார் இளநீ, பால் எல்லாமே. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணலாம் செய்யுங்க. கண்டிப்பாக செஞ்சுட்டு அதோட பலனை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிஜமாக நீங்கள் செய்ய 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 நாகதோஷம் இருக்கிறவங்களும் சரி, ராகு கேது இருக்கிறவங்களும் சரி போங்க. நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். பிஸ்னஸ் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் முடங்கிக்கிட்டே இருக்கும், தொட்டது தொலங்காது. அது அதே மாதிரி தான் நீங்கள் கொ ஒவ்வொரு மாதமும் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா ஆகிக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு புண்ணியந்தான், புண்ணிய காரியம்தான். இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்துட்டு நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி அதில் ஒரு நாகதோஷம் ராகு கேது இருக்கிறவங்க போய் பூஜை பண்ணால் அந்த பலன் உங்களுக்கும் கிடைக்கும்.
சப்போர்ட் பண்ணுங்கள் என் வீடியோவுக்கு. கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.